திரைப்படம் இந்த மூன்று நாட்கள் தாண்டிடுச்சு. எவ்வளவு வசூலை சார் எட்டியிருக்கு?
இது வந்து இந்த முதல் நாள் வசூல்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா, அது மட்டும்தான் சரியான தகவல். அதற்கப்புறம் மறுநாளே வந்து கொஞ்சம் ட்ராப் ஆயிடுச்சு. அது ரெண்டாவது நாள் வந்து பெருமளவு ட்ராப் ஆயிடுச்சு. நீங்கள் ஆந்திராவிலெல்லாம் பதினாறு கோடி முதல் நாள் கலெக்ட் பண்ணது மறுநாள் அப்படியே இறங்கி நாலு கோடிக்கு வந்துருச்சு. இப்போ தியேட்டருக்காரங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த படம் நாலு வாரம் போகணும்னு நாங்களாம் பிளான் பண்ணோம், பட் அவ்வளோ தூரம் இது போகாது போல இருக்குது, leo படம் வருது, இந்த படத்தை பாருங்கன்னு முதல் நாள் ஒரு ட்விட்டாவது போடணும்ல.
என்ன காரணமாக இருக்கும் சார்?
இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு ஒன் வீக் முன்னாடி அவர் பார்த்தார். ஒரு படத்தை அப்படியே அனாதையாக விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க அவர் போயிருக்கவே மாட்டார். அது நடந்ததுக்கு காரணம் வந்து அந்த படத்தின் மீது அவருக்கே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம்.
leo படக்குழுவை சேர்ந்த கேமராமேன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. மன்சூர் அலிகான் சொன்ன ஸ்டோரி பொய்யா கூட இருக்கலாம், எது பார்க்கனாலும் leo டூ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நீங்கள் கருத்து ஒன்று போயிட்டு இருக்கு.
யார் எடுப்பாங்களா leo டூ? இந்த இப்போ சொன்னார், அவர் எடுப்பாரா?
இப்போ மீண்டும் விஜய் சார் வந்து லோகேஷோட படம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இதுக்கு அடுத்த படங்கள் சார்?
எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர் ரத்னகுமார் அவர்கள் கூட வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார் சார், விக்ரம் படத்தை லியோவோட ஒப்பிட்டு.
அவர் தானேங்க இந்த படத்தில் ரோலக்ஸ் இருக்காருன்னு போட்டது. எல்லாம் எங்கள் ஸ்க்ரீனில் இருக்கணும் சாமி. நீங்கள் வீட்டில் பேப்பரில் உட்காந்து எழுதி எழுதி கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, ஸ்க்ரீனில் இருக்கணும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valai pechu Anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த leo திரைப்படம் வசூல் ரீதியாக எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளுமே இருந்துச்சு. அதற்கு காரணம் leo விசஸ் ஜெயிலர் அண்ட் வந்து பேன் இந்தியா படத்தை தாண்டி இது உலக அளவில் முதல் நாளில் நூற்றி ஐம்பது கோடி வசூல் அப்படின்னு பெருசாக போட்டாங்க. ரெக்கார்ட் அலாட்னு இப்போ வேற ட்வீட் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த திரைப்படம் இந்த மூன்று நாட்கள் தாண்டிடுச்சு. எவ்வளவு வசூலை சார் எட்டியிருக்கு?
இது வந்து இந்த முதல் நாள் வசூல்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா, அது மட்டும்தான் சரியான தகவல். அதுவும் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு என்னமோ சொன்னாங்க, நூற்றி நாற்பதுக்கும் கீழே தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம விசாரிக்கும்போது அதுதான் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் மறுநாளே வந்து கொஞ்சம் ட்ராப் ஆயிடுச்சு. அது ரெண்டாவது நாள் வந்து பெருமளவு ட்ராப் ஆயிடுச்சு. நீங்கள் ஆந்திராவிலெல்லாம் பதினாறு கோடி முதல் நாள் கலெக்ட் பண்ணது மறுநாள் அப்படியே இறங்கி நாலு கோடிக்கு வந்துருச்சு. அதற்கப்புறம் மூணாவது நாள் கொஞ்சம் டெவலப் ஆகி வருது. இப்படியே வந்து பல ஊர்களில், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஊர்கள்லேயுமே முதல் நாள் இருந்த உற்சாகம் மறுநாள் ரசிகர்களுக்கு இல்லை, பெருமளவு டவுன் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஓவரால் கலெக்ஷன் தான் பார்க்கணும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப சீக்கிரம் வந்து இது ட்ராப் ஆயிரும். அதனால் இன்னும் இப்போ தியேட்டருக்காரங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த படம் நாலு வாரம் போகணும்னு நாங்களாம் பிளான் பண்ணோம், பட் அவ்வளோ தூரம் இது போகாது போல இருக்குது. அப்போ நாங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசின டேர்ம் வந்து அறுபத்தஞ்சி முப்பத்தஞ்சு, இப்போ நாங்கள் வந்து அறுபது தான் கொடுக்க முடியும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ஷார்ட் டைமில் இந்த படத்தை முடிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஸோ அதனால் பெருசாக எங்களால் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி குரல்கள் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு.
ஆக மொத்தம் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் இல்லை, அதுதான் உண்மை.
இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு அப்படிங்கும்போது இவர்கள் எதிர்பார்த்தது ஆயிரம் கோடியெல்லாம் வருமானு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஜெயிலர் வசூலை முறியடிக்குமா அப்படிங்கிற ஒரு கிளாஷ் மட்டும் தான் போயிட்டு இருக்கு சார். ஆனால் முதல் நாள் வசூல் வந்து இந்தியாவிலே வெளியான இந்த வருடத்தோட திரைப்படத்தில் வந்து அதிக அமௌண்ட் அப்படிலாம் சொன்னாங்க. முதல் நாள் நூற்றி ஐம்பது கோடிங்கும் பொழுது அட்லீஸ்ட் அடுத்த இரண்டு நாட்கள் அதில் ஒரு ரெண்டு ஒரு எழுபத்தஞ்சு ஒரு முந்நூறு கோடியை தொடுவதற்கான வாய்ப்புகளாக இருந்திருக்கா சார்?
நிச்சயமாக அது முந்நூறு கோடி தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னென்னா, இந்திய சினிமா வரலாற்றிலேயே இதுதான் அதிக கலெக்ஷன் சொல்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஜவான் ஷாருக்கான் படம், அது எப்படி வந்து அது வேர்ல்டு வைடு தெரிஞ்ச படம், அதில் எப்படி விஜய் படத்தை நம்ம பொருத்தி பார்க்க முடியும்?
அண்ட் அமீர்கான் தங்கல் படம் வந்தது, ட்ரிபிள் ஆர், அதெல்லாம் பெரிய
நிறைய படங்கள்ங்க, ஹிந்தி படங்களோட ஒரு தமிழ் படத்தை போய் நம்ம ஒப்பிடவே கூடாது. இதுக்கான கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்கும், அதோடைய கலெக்ஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது போடுற தியேட்ரு, ஸ்க்ரீன்ஸு, அவங்களுக்கான வைடாங்கல் ரீச்சு எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். நம்ம பெருமைக்கு எருமை மெச்ச கதையாக இதுதான் இதுதான்லாம் நம்ம சொல்லவே கூடாது. உண்மை நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, அதை தானே நம்ம பேசணும். நான் கூட இப்போ எல்லாருமே வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, leo வந்து ஆயிரம் கோடியை தொடுமான்னு. நான் ஒருத்தந்தான் ஆயிரம் கோடி தொடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். காரணம் என்ன நான் சொன்னேன்னா, இது வந்து ஒரு மாநில மொழி படம், ஒரு மாநில ஹீரோவுக்கான படம். நீங்கள் அடுத்த மாநிலத்தில் அவருக்கு வேல்யூ இருக்கலாம், பட் இந்தியா முழுக்க இருக்கான்னா இல்லை. அப்போ எப்படி வந்து இது ஆயிரம் கோடியை தொட முடியும்? இன்னொன்று, நீங்கள் அதுக்கான முயற்சி ஏதாவது எடுத்திருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. வீட்டு காம்பவுண்டு விட்டு வெளியிலே வரல, ஒரு ட்விட்டு கூட போடல. leo படம் வருது, இந்த படத்தை பாருங்கன்னு முத நாள் ஒரு ட்விட்டாவது போடணும்ல.
சார். இப்போ இதில் தான் சார் ஒரு கேள்வி. இப்போ இந்த ஒரு ட்விட்டரில் இருக்க இன்ஸ்டாகிராம் வந்திருக்காங்க, படத்தை பாருங்களேன், அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே விஜய் சார் தரப்புலேருந்து போடலைங்கும் போது என்ன காரணமாக இருக்கும் சார்?
அதான் இப்போ குறைந்தபட்சம் நண்பா நண்பி, நாளைக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகுது பார்த்துட்டு சொல்லுங்கள், பாருங்கன்னு கூட சொல்ல வேணாம், பார்த்துட்டு சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தையை போட்டிருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனக்கு சொல்லப்பட்ட மெசேஜாக நினச்சி தியேட்டரில் போய் குடும்பத்தோடு இருப்பான். ஒரு சின்ன ஆதரவு தானே அந்த படத்துக்கு. நீங்கள் நடித்த படம், உங்களை நம்பி போட்ட படம், உங்களுக்காக உழைத்த படம், அப்போ ஒரு சின்ன விஷயம் அதை பண்ணியிருக்கணும். ஆனால் ஜவான் வெற்றிக்கு வாழ்த்தெல்லாம் சொல்கிறாரு, எனக்கு அதுதான் புரியல. ஆனால் இப்போ நீங்கள் கேட்டதுலேருந்து எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு ஒன் வீக் முன்னாடி அவர் பார்த்தார். பார்த்துட்டு அவருக்கு வந்து அவர் பார்த்தாரு, கட்டி பிடிச்சாருலாம் தகவல்கள் வந்தால் கூட ஒருவேளை அவருக்கு அதிருப்தியாக இருந்திருக்கலாம். இல்லைன்னா இப்படி ஒதுங்கி இருக்க மாட்டார். ஒரு படத்தை அப்படியே அனாதையாக விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க அவர் போயிருக்கவே மாட்டார். அது நடந்ததுக்கு காரணம் வந்து அந்த படத்தின் மீது அவருக்கே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ஏன் சார் ஒரு படத்திற்கு leo திரைப்படத்துக்கு வெளியே எந்த அளவுக்கு ஹைப் இருக்குது அப்படிங்கிறது விஜய் சாருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தோட ஷூட்டிங் போகிற நாட்கள்லேருந்து சோஷியல் மீடியா பார்க்குறாரு, எல்லாரிடம் பேசியிருப்பாரு, கண்டிப்பாக ஹைப் தெரிஞ்சிருக்கும். அப்போ படம் போகிற ஃப்ளோலையே இது தவறாக இருக்குது, இதை மாற்றிடலாம் அப்படின்னா சொல்லாமலா இருந்திருப்பார் ஒரு வேளை.
அப்படி ஒரு படத்தை கணிக்கவே முடியாதுங்க. நீங்கள் நீங்கள் ஆர்டராக படத்தை எடுக்கவே மாட்டாங்க. இங்கேருந்து ஒரு சீனா, இங்கேருந்து ஒரு சீனா, இங்கேருந்து டப்பிங்கில் கூட நீங்கள் போய் முழுசாக அந்த படத்தை பார்க்க முடியாது. உங்களுக்கான காட்சி மட்டும் அங்கே ஓடும். அதில் நீங்கள் டப்பிங் பேசுவீங்க. எதிராளி குரல் கூட உங்களுக்கு கேட்காது. சில நேரம் எதிரில் பேசுகிறவங்க அல்லது மூணாவது பேர் இல்லை, யார் வந்து என்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியாது. அப்போது ஒரு படத்தை உங்களால் கணிக்கவே முடியாது. ஷோ பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு ஸ்பெஷலாக போடும்போது பார்த்துட்டு ஐயோ என்ன அப்படி பண்ணி வச்சுருக்காருங்கிற மாதிரி தோணியிருக்கலாம். ஸோ அது வந்து அதுக்குள்ளே நீங்கள் எல்லாமே கடந்து போயிருக்கும். அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாத சுச்சுவேஷன் பல பேருக்கு வரும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு படத்தை எடுத்துகிட்டு அந்த காலத்துலலாம் நடந்தது, இப்போல்லாம் யார் பெரிய மனுஷங்களை மதிக்கிறாங்க? முதல்ல நாம் எடுக்கிறது தான் முடிவு, நாம் செய்கிறது தான் சரின்னு பல பேர் நினைக்கிறாங்க. முன்னெல்லாம் ஒரு படத்தை எடுத்துகிட்டு கலைஞான மாதிரியான வசனகர்த்தாக்கள், பஞ்சு அருணாசலம் மாதிரியான வசனகர்த்தாக்களை கூப்பிட்டு படத்தை போட்டு காமிப்பாங்க. ஆர் செல்வராஜெல்லாம் இருக்காங்கன்னா இந்த படத்தை போட்டு காமிப்பாங்க. சார் இந்த படம் எப்படி சார் இருக்குது, எங்கேயாவது லேக் இருக்கா, நம்ம எங்கேயாவது சரி பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்து அதெல்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துட்ட வீக்காக இருக்குது, இந்த இடத்துட்ட இப்படி ஒன்று வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போய் ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணி அந்த படத்தை முழுமையாக மக்களுக்கு கொடுப்பாங்க. இந்த காலமெல்லாம் ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் சொல்கிறது தான் சீன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது என்னென்னா இந்த இதுதான் நம்ம நல்ல அறுசுவை உணவு வீட்டில் சமைக்கிறதுக்கும் இந்த மேகி உப்புமாவை வாங்கி திங்கிறதுக்குமான வித்தியாசம் தான் அது. அந்த நிமிஷத்தில் வெந்நீரில் போட்டு எடுத்து தின்னணும் பசிக்கு. ஸோ அப்படி தான் படங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அதற்கு லியோவும் விதிவிலக்கல்ல.
எது எப்படியோ இந்த படம் வந்து ஜெயிலர் வசூலை முறியடிக்குமா சார்? ஏன்னா மூன்று நாட்களையும் முந்நூறு கோடி, நான்கு நாட்களையும் நானூறு கோடி, இப்படி வசனங்கள்லாம் இப்படியெல்லாம் வசனங்கள் வருது, செய்திகள் வருது, நாலாபுறமும் வந்து செய்திகள் வருது சார்.
ஐந்து நாட்கள் ஐநூறு, ஆறு நாட்கள் அறநூறு.
அப்படியா இருக்கும்போது ஜெயிலர் வசூலை முறியடிக்குமா சார்?
அதற்கான வாய்ப்பு துளி கூட கிடையாது. இப்போ போகிற இல்லை இல்லை நான் போகிற வேகத்தை பார்த்து தான் நான் சொல்கிறேன்.
எதன் அடிப்படையில் சார்?
அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை அடுத்த படத்தில் இன்னும் பிரமாதமாக ஜெயிலரை விட தாண்டி ஒரு பெரிய ஹிட்டை வந்து விஜய் கொடுக்கலாம். பட் இந்த படத்தின் தலையெழுத்து நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு, இதுதான் நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு. பல பேர் அதை வந்து கழட்டி நட்டெல்லாம் கழட்டி தனித்தனியாக போட்டாங்க. இதில் சரியில்லை, இது சரியில்லை, அது அப்படி இருக்குது, இது அப்படி இருக்குன்ட்டு முன்னெல்லாம் விமர்சகர்கள் சொல்லுவாங்க. வந்து அது ஒரு கருத்தாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா சில நேரம் விமர்சகர்கள் எப்போதுமே கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றி பார்ப்பாங்கடா, மக்களுடைய பார்வை வேறையாக இருக்குன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி படம் பார்க்குற எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ சோசியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விமர்சனங்களை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டு ஐயாயிரம் பேர் இருந்தால் அதில் வந்து நாலாயிரம் பேர் ரிவ்யூ எழுதுகிறாங்க. அப்போ நாலாயிரம் பேருடைய கருத்தும் எதன் எதன் பொருட்டு ஒத்து போகுதுன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ ஓவராலாக பார்க்கும்பொழுது ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாருமே இந்த படம் சரியில்லைன்னு தான் எழுதுகிறாங்க. அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் மூடி மறைக்கவே முடியாது. பல விஜய் ரசிகர்களே நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அப்படின்லாம் போடுறாங்க. அப்போ அவர்களுடைய எண்ணத்தை இவங்க பூர்த்தி பண்ணலங்கிறது தான் உண்மை.
இப்போ ஜெயிலர் வசூலை முறியடிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் அதற்கு ஒரு காரணமாக பார்க்கிறது குடும்ப ஆடியன்ஸ் வந்து வருது. அந்த குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக அந்த படம் மாறணும். அப்போ தான் அந்த படம் வந்து ஒரு ஒரு வாரம் இரண்டு வாரம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல சார். இப்போ இந்த leo திரைப்படத்துக்கு குடும்பங்களாக வருகை தரலையோன்னு நினைக்கிறீங்களா?
இனிமே தான் அந்த கூட்டம் வரும். பட் அவங்க வர்றதுக்கான வழியே இந்த சோசியல் மீடியாக்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னா இல்லை. இப்போ இந்த இல்லத்தரசிகள், அந்த குடும்பமாக இருக்கிறவங்க யாராவது இந்த ஃபேஸ்புக்கில் இருந்தாங்கன்னா அவங்களே ஏய் படம் நல்லா இல்லையாப்பா, வெயிட் பண்ணு அமேசானில் வரும்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி கிரியேட் ஆகிருக்கு. இன்னொன்று, அமேசானில் படம் வர்றதுங்கிறது குறைந்தபட்சம் நாலு வாரம் தானே. பல படங்களை அமேசானில் பார்த்துக்கலான்னு இருக்கிற குடும்பங்களை நம்ம பார்த்துருக்கோம். விஜய் படம் திரையில் பார்ப்பதுங்கிறது ஒரு பேரானந்தம், பெரிய அனுபவம். அதை வந்து பல பேர் விரும்புவாங்க. ஆனால் இப்படி வந்து எல்லாருமே ஒரு விமர்சனம் சொல்லும் பொழுது நம்ம குடும்பத்தோடு போய் அவ்வளோ செலவு பண்ணணுமான்லாம் பல பேர் பேக் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நான் சொல்கிறேன்.
இப்போ முதல் நாளுக்கு கிடைத்த வரவேற்பு இரண்டாவது நாளில் குறையுது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க சார். ஆனால் நேற்று, அதாவது இன்றிலிருந்து சோஷியல் மீடியாவில் ஒரு தீயா ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஐ மீன் இந்த leo படக்குழுவை சேர்ந்த கேமராமேன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதில் வந்து இரண்டாவது ஹாஃபில் மன்சூர் அலிகான் சொன்ன ஸ்டோரி பொய்யா கூட இருக்கலாம், leo பற்றி நீங்கள் நாங்கள் காமிச்சது பொய்யா இருக்கலாம், அது ஒரு பிஹைண்ட் the story இருக்குது, அண்ட் லோக்கி வந்து இப்படி ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு, அண்ட் ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு வெர்ஷனில் வந்து அந்த ஃபைட்டில் ஒரு சின்ன சின்ன சீக்வன்ஸ் மாறி இருக்குது இப்படின்ட்டு பல விஷயங்கள் எழுதுறாங்க.
ம் ம்
எது பார்க்கனாலும் leo டூ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நீங்கள் கருத்து ஒன்று போயிட்டு இருக்கு.
ம் யார் எடுப்பாங்களா leo டூ? இந்த இப்போ சொன்னார், அவர் எடுப்பாரா?
சோசியல் மீடியா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இப்போ திடீர்னு அவர் ரத்னகுமார் அவர்கள் கூட வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு சார், விக்ரம் படத்தை லியோவோட ஒப்பிட்டு
அவர் தானேங்க இந்த படத்தில் ரோலக்ஸ் இருக்காருன்னு போட்டது, என்றைக்கோ போட்டார்ல.
அந்த கண்ணனில் வச்சு ஒன்று ஒரு ஒரு சிம்டம்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் சார்.
அதை தான் சொல்கிறேன், நீங்கள் ஜனங்களை வந்து ஃபேக்காக திசை திருப்பும் பொழுது அவன் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வருவான். படத்தில் அது இல்லைன்னொடனே கோபம் உங்கள் மேலே வரும். அப்போ ஏன் ஃபேக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் திணிக்கிறீங்க? அதுவே முதல் தவறு இல்லை. இப்போ அவர் தானே சொல்லியிருக்காரு.
ரத்னகுமார் ஒரு ட்வீட், அதாவது விக்ரம் படத்தை வந்து லியோவோட ஒப்பிட்டு போட்டிருக்காரு சார். அப்போ வந்து லோக்கி தான் ஓப்பன்ஸ் பண்ணணும், நிறைய டீட்டெயிலிங் பண்ணுற மாதிரி ரசிகர்களுடைய ஆர்வத்தை தூண்டும் விதமாக சில விஷயங்களை போட்டுட்டு இருக்காங்க சார்.
ம் ம் எல்லாம் எங்கள் ஸ்க்ரீனில் இருக்கணும் சாமி. நீங்கள் வீட்டில் பேப்பரில் உட்காந்து எழுதி எழுதி கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஸ்க்ரீனில் இருக்கணும். அதை பார்த்துட்டு தானே அவன் ரசிக்க முடியும். நாங்கள் இப்படி வச்சுருக்கிறத வைக்க நினச்சோம், நாளைக்கு வைப்போம், leo டூவில் வைப்போம். இங்கே என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, அதுதான் கேள்வி.
leo ஒன்று வந்து அதாவது leo ப படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அதை பூர்த்தி செய்யலை, அதன் காரணமாக பூர்த்தி செய்வோம் இரண்டாவது பாட்டுன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா சார்?
இரண்டாவது பார்ட்டு வரணும்னு இவங்கெல்லாம் விரும்புகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கும் ஒரு வண்டி உருணும்ல.
இப்போ மீண்டும் விஜய் சார் வந்து லோகேஷோட படம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இதுக்கு அடுத்த படங்கள்ல சார்?
எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த படத்திலேயே விஜய்க்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டதுனால தான் ஒரு ட்வீட் கூட போடாமல் ஒதுங்கிட்டார். அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் வேண்டாங்கிற முடிவையும் அவர் தான் எடுத்துருக்கணும் இல்லையா? ஏன்னா எப்படி இருந்தாலும் ஏங்க ஒரு எழுபதாயிரம் பேர் எண்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு தானே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்போ திடீர்னு கடைசி நேரத்தில் ஐயோ எழுபதாயிரம் பேர் வந்துடுவாங்க, ஐம்பதாயிரம் பேர் வந்துடுவாங்க, அதனால் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம்னு சொல்லுவதே நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஒரு வெளியூரில் போய் ஒரு ஷூட் பண்ணுறீங்க, ஒரு ஊரே திரண்டு நின்று வேடிக்கை பார்க்கும். அவ்வளோத்தையும் கண்ட்ரோல் பண்ணி தானே ஒரு படப்பிடிப்பு நடத்துகிறீங்க. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற ஆள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார்? நாலு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ஊரை கண்ட்ரோல் பண்ணுவான். போ அந்த பக்கம்னா போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ஒரு காரணத்தை சொல்கிறீங்க, அதை மக்களும் நம்புது. இன்றைக்கி அதோட காரணம் நமக்கு தெரியுது இல்லை. ஸோ அப்படி ஒரு அதிருப்தி வந்து லோகேஷ் மேலே விஜய்க்கு நிச்சயமாக வந்திருக்கும். நான் வந்திருக்குன்னு உறுதியாக சொல்ல மாட்டேன், வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து எதிர்காலத்தில் இவர்கள் இணைவதற்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
சார், அப்போ ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருந்திருக்கு, லைட்டாவது ஒரு சின்ன ஒரு பாசிபிலிட்டியும் இருந்திருக்குங்கிற மாதிரி தான்.
நிச்சயமாக இருந்திருக்கேன். இன்னொன்று, இந்த படத்தை பார்த்து நாமெல்லாம் எது எவ்வளோ எதிர்பார்த்தோம், ரொம்ப எதிர்பார்த்தோம் அந்த படத்தை. அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், இது லோகேஷ் படம். நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், அவர் ஒரு ஸ்டார் இயக்குனர், அவர் எப்படிலாம் யோசிச்சிருப்பார் அப்படின்லாம் நம்ம பல இடங்களில் பேசியிருக்கோம்.
ஏ
அப்
ஏன்னா விக்ரம் படம் பார்த்துட்டு உங்களுக்கு பெரிதாக படம் பிடிக்கல, ஆனால் நிறைய சர்ப்ரைசிங் கேரக்டர் வச்சுருந்தாங்க சார்.
ஆமாம், நமக்கு வந்து இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எந்த முன்முடிவும் இல்லை. இந்த படம் வீணாக போயிடணும், விளங்காமல் போயிடணும் அப்படிலாம் நம்ம நினச்சி படம் பார்க்கலையே. நம்மளும் அதே ஆர்வத்தோட ஊருக்கு முன்னாடி போய் உட்காந்து அடடா சூப்பராக இருக்கணும்னு நினச்சி தானே பார்க்குறோம். அப்படியே போக போக ஐயோ என்னடா அப்படி பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு நமக்கு தோணுது இல்லை. சம்மந்தம் இல்லாத நமக்கு, நம்ம சாதாரண ஒரு ரிவ்யூவர் தான். ஆனால் இந்த படத்திலேயே சம்மந்தப்பட்டு அதுக்காகவே உழைச்சி அதுக்காகவே போராடி அதையே ஒரு கனவாக நினச்சிட்டு இருந்த விஜய்க்கு எப்படி இருக்கும், எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அப்போ எப்படி மீண்டும் அந்த கூட்டணி இணையும் நமக்கு தெரியல. மேக்சிமம் வாய்ப்பு இல்லை.